அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சிவாஜியின் நடிப்பை புரிந்து கொள்ள மொழி தேவையில்லை என்று சொன்னது யார்? இமயத்தின் இமாலய சாதனை என்ன? இருபத்தி ஏழு வருடங்களில் இருநூறு படங்கள் முடித்தவர் யார்? தேர்தல் பிரச்சாரத்தில் முந்துவது யார்? இதான் இன்றைய வீடியோ. வாருங்கள் வீடியோக்குள். செய்யும் தொழிலே தெய்வம் என்பார்கள். ஆனால் நம் சிவாஜிக்கு அது தொழில் மட்டுமல்ல, வாழ்க்கை. வாழ்க்கை மட்டுமல்ல, உயிர். அவர் தன்னுடைய நடிப்பை வாழ்க்கையாக மட்டும் நினைக்கவில்லை, உயிராகவே நினைத்தார். அவருடைய இரத்தத்தில் உணர்வில் கலந்திருந்தது அந்த நடிப்பு. பிறவி கலைஞன் சொல்லுவாங்கல்ல, அதுதான் சிவாஜி. அப்பேற்பட்ட சிவாஜியின் நடிப்பை புரிந்து கொள்வதற்கு மொழி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமே இல்லை. ஏனென்றால் சிவாஜியின் முகமே அனைத்தையும் உணர்த்திவிடும். அந்த முக பாவங்களில் அனைத்து நடிப்பும் வந்துவிடும். சோகம், மகிழ்ச்சி, துக்கம், கோபம், ஆவேசம் எல்லாத்தையும் இதில் காட்டுவார். ஒரு நடிகனின் முகத்தை மிகவும் க்ளோஸ்அப்பில் காட்டுகிறார்கள் என்றால் அது சிவாஜியின் முகமாக மட்டும்தான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், படங்கள்ல சிவாஜியினுடைய முகத்தை மட்டும்தான் க்ளோஸ்அப்ல காட்டுவாங்க. ஏன் காட்டுறாங்கன்னா, அந்த நடிப்பினுடைய அத்தனை பரிமாணங்களையும் அந்த முகத்திலே புருவம் கூட நடிக்கும், அவருடைய முடி கூட நடிக்கும், விழி நடிக்கும். மொழி தேவையில்லை, அதனால் மொழி தேவையில்லை. அந்த இதனாலதான் அந்த அவருடைய முகத்தை பார்த்தீங்கன்னா சோக காட்சிகள் சரி எல்லாத்துலயுமே அவருடைய முகத்தை வந்து க்ளோஸ்அப்ல காட்டுவாங்க. அப்படிப்பட்ட அந்த க்ளோஸ்அப்ல பார்க்கக்கூடிய ஒரு முகமாக சிவாஜி கணேசன் முகம் மட்டும்தான் இருந்தது. அதனால் அவரை க்ளோஸ்அப்ல காட்டுவாங்க. இது வந்து நான் சொல்லல, மேற்கூறிய கருத்திற்கு ஆதாரம் இருக்கிறது. ஆதாரம் மட்டுமல்ல, அதற்கு வலு சேர்க்கும் வகையில் அமைந்துள்ளது மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் சிவாஜி மறைந்த போது அனுப்பிய அஞ்சலி செய்தி. அவர் அனுப்பிச்சிருக்கார். வாஜ்பாய் நம் முன்னாள் பிரதமர் அவர்கள். அவர் அவர் சிவாஜி கணேசன் ரெண்டாயிரத்தி ஒன்னில் சிவாஜி இறந்த போது அவர் அஞ்சலி செய்தி அனுப்பினார். அந்த செய்தியில் அவர் சொல்கிறார், கட்டபொம்மனாக அவர் நடித்ததை புரிந்து கொள்ள தமிழ் தெரிந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. கூர்மையான வசனம் கத்தியை விட ஆழமாக பாயும் என்பதை உணர்த்திய அற்புதமான நடிகர் சிவாஜி என்று அந்த அஞ்சலியில் வாஜ்பாய் அவர்கள் சொன்ன சொன்னார்கள். அது அஞ்சலி என்றாலும் கூட அவர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. மொழிகள் கடந்து மற்றவர்கள் விழிகள் விரிய ஆச்சரியம் அடவும் அடையும் அளவுக்கு அவரதுடைய நடிப்பின் எல்லை, அவர் அவர் நடிப்பு இருந்து அந்த நடிப்பிற்கு எல்லையே இல்லை, அவருடைய நடிப்பிற்கு எல்லையே இல்லை. அப்பேற்பட்ட சிவாஜி ஒரு ஒரு அவர் நிறைய சாதனைகள் பண்ணியிருக்கிறார். அவர் பண்ணாத சாதனைகள் இல்லை, அவ்வளவு சாதனைகள் செய்திருக்கிறார். அப்பேற்பட்ட சி சிவாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தன்னுடைய திரையுலக கணக்கை துவக்கினார். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஆரம்பித்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஒரு வருடத்திற்குள் ஏழு படங்கள் முடித்து விட்டார். அது ஒண்ணு. அடுத்த நான்கு வருடங்களில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்குள் நாற்பத்தைந்து படங்கள். பாருங்க எப்பேற்பட்ட சாதனை. இது மட்டுமா, அடுத்த இருபத்தி ரெண்டு வருடங்களில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்குள் இருநூறு படங்களை நடித்து முடித்து விட்டார். திரி திரிசூலம் இருநூறாவது படம் நடித்து முடித்து விட்டார். திரிசூலம் வசூலில் வசூலிலும் சாதனை, மூன்று சிவாஜிகள் நடித்தது, இதுவும் சாதனை, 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 சாதனை. இருபத்தி ஏழு வருடங்களில் இருநூறு படங்கள். அது மட்டுமல்ல, அவர் இறப்பதற்கு முன் அவர் நடித்து முடித்த படங்களின் எண்ணிக்கை முன்னூரை தாண்டிவிட்டது. அது அதுதான் அந்த இமயத்தின் இமயம் சிவாஜியினுடைய இமாலய சாதனை. அந்த சாதனை மனிதர் உணர்ந்து கொள்ள, அதாவது கமலுடைய பாணியில சொன்னா, மனிதர் உணர்ந்து கொள்ள இது சாதாரண சாதனை அல்ல, அதையும் தாண்டி அதிசயமானது. குணாபாணியில் இப்படி சொல்லலாம், ஏன்னா இப்ப அது ட்ரெண்ட்ல இருக்கு. அப்படி சொல்ல போனா மனிதர் உணர்ந்து கொள்ள இது சாதாரண சாதனை அல்ல, அதையும் தாண்டி அதிசயமானது. சிவாஜி உச்சத்தில் இருந்தபோது, அவர் ஹை பீக்ல இருந்தபோது ஒரே நாளில் மூன்று ஷிப்டுகளில் நடித்து முடித்த சாதனை. அதான் அவர் வந்து உச்ச உச்சத்துல இருக்கும்போது அவர் ஒரு நாள்ல மூணு ஷிப்ட் நடிப்பாராம். மூணு ஷிப்ட் நடிச்சதுனாலதான் அந்த மேற்கூறிய அந்த சாதனையை அவர் செய்ய முடிந்தது. மேலே சொன்ன மாதிரி, அதாவது மேல ஆரம்பத்துல நான் என்ன சொன்னேன், அவருடைய நடிப்பு அவருக்கு தொழில் மட்டுமல்ல, வாழ்க்கை, வாழ்க்கை மட்டுமல்ல, உயிர்.
இதுதான் இதுதான் இன்றைய வீடியோவில் அவரை பற்றி நான் சொன்ன ஒரு கருத்து. அடுத்து, கோடை வெப்பத்தை விட அனல் பறக்கும் பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பித்து விட்டது. முதல்வர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக தலைவர் அண்ணாமலை, மக்கள் நீதி மையத்தின் தலைவர் கமல்ஹாசன், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா, பாமக நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி, நாம் தமிழர் கட்சி நிறுவனர் சீமான், இவர்களின் சூறாவளி சுற்றும சுற்றுப்பயணம் மட்டுமல்ல, பிரதமர் மோடியின் அடுத்த அடுத்த தமிழக வருகை மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ராகுல் காந்தியின் தேர்தல் பிரச்சாரம் இனி சேர இருக்கிறது. ஆக தமிழக தேர்தல் களத்தில் கோடை வெப்பத்தை விட அனல் பறந்து கொண்டிருக்கிறது. வாக்குறுதிகள் அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். வசைகள், இவங்களை பத்தி அவங்கள பத்தி வசைகள், சாதனைகள், அவர்கள் செய்த சாதனைகள் என எல்லோரும் தாங்கள் செய்ததையும் செய்யாததையும் மட்டுமல்ல, கும்பிட்ட கையோடு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவேன் உங்கள் வீட்டு பிள்ளை என்று வருவார்கள். வருவதோடு மட்டுமல்ல, தோசை, இட்லி, வடை, டீ போடுறது, இந்த எல்லா வேலையும் நடக்கும். அது அவர்களுடைய, அதாவது அவர் அவர்கள் வாக்காளர்களை கவரச் செய்யும் செயல்கள் தேர்தல் நேரத்தில். ஆனால் வாக்காளர்களை வாக்காளர்களாகிய நாம் தான் நமது வாக்குரிமையை சரியாக கணித்து நம் வாக்குகளுக்காக பணம் வாங்காமல், இதை அண்டர்லைன் பண்ணிக்கங்க, நம் வாக்குகளுக்காக பணம் வாங்காமல் மனசாட்சிப்படி நேர்மையான வேட்பாளருக்கு ஆதரவு தர வேண்டும் என்பதோடு இளம் தலைமுறை தலைமுறையினர் அனைவரும் அலுப்பு பார்க்காமல் வீட்டிலே உட்காராம வாக்குச்சாவடிக்கு சென்று தங்கள் வாக்குரிமையை செலுத்தி செலுத்தினால்தான் உண்மையான ஜனநாயகம் நமது நாட்டில் மலரும். அந்த உண்மையான ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இனி மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.